11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.1 இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். இரண்டு சப்டிவிஷன்கள் இந்த வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது, ஒரு அலைபேசியில் 6 வெவ்வேறான இலக்கங்களை கொண்ட கடவுச்சொல் உள்ளது. அந்த கடவுச்சொல்லை மீட்டெடுக்க அதிகபட்சம் எத்தனை முயற்சிகளை செய்ய வேண்டும் என கேட்கப்பட்டுள்ளது. 6 வெவ்வேறான இலக்கங்களை கொண்ட ஒரு கடவுச்சொல். அப்போ 6 லக்கங்களை நாம் நிரப்பணும் அப்படின்னா அந்த 6 லக்கத்துக்கு உண்டான வழிகள் எத்தனை வழிகள் இருக்குது அப்படின்னா எண்களின் எண்ணிக்கை, மொத்த லக்கங்கள் எதுலேருந்து எது வரைக்கும் இருக்குன்னா 0லிருந்து 9 வரைக்கும், 0 1 2 3 4 5 6 7 8 9. இந்த 10 எண்களில் எந்த எண்கள் வேணாலும் ஒவ்வொரு இடத்துல இருக்கலாம். 6 வெவ்வேறான லக்கங்கள்ங்கிறப்போ ஒவ்வொரு இலக்கங்கள்லையும் எந்த எண் வேணாலும் இருக்கலாம். முதல் இலக்கத்தை நிரப்புவதற்கான வழிகள் மொத்தம் 10 எண்களில் இருக்குது, 0லிருந்து 9 வரைக்கும். இதில் முதல் இலக்கத்தில் எந்த எண் வேணாலும் அமையலாம். அப்போ முதல் இலக்கத்தை நிரப்புவதற்கான வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப 10. 10 எண்களில் முதல் இலக்கத்தில் ஒரு எண்ணை நிரப்பிட்டோம். அப்போ இரண்டாம் இலக்கத்தை நிரப்புவதற்கான வழிகளின் எண்ணிக்கை மீதம் இருக்கக்கூடிய எண்கள் 9. மூன்றாம் இலக்கத்தை நிரப்பக்கூடிய வழிகளின் எண்ணிக்கை 2 எண்கள் போயிடுச்சு. 10 எண்களில் 2 எண்கள் நிரப்பிட்டு அப்போ மீதம் இருக்கக்கூடிய எண்கள் 8. எனவே மூன்றாம் இலக்கத்திற்கு உண்டான வாய்ப்புகள் 8. இதையே அப்படியே தொடர்ந்துட்டு வரப்ப நான்காம் இலக்கத்திற்கு உண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கை 7. இப்போ 4 எண்கள் போயிடுச்சு. 10ல் 4 எண்கள் போகிறப்ப ஐந்தாம் இலக்கத்திற்கு உண்டான வாய்ப்புகள் 6. ஆறாம் இலக்கத்திற்கு உண்டான வாய்ப்புகள் 10ல் 5 எண்களை நிரப்பிட்டோம். 10ல் 5 போயிடுச்சுன்னா மீதம் இருக்கக்கூடிய எண்கள் 5. எனவே ஆறாம் இலக்கத்திற்கு உண்டான வழிகள் 5. கணக்கிட வேண்டியது மொத்த முயற்சிகள் எத்தனைன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. ஸோ அப்போ மொத்த முயற்சிகள்ங்கிறப்ப அனைத்து எண்களையும் பெருக்கிக்கிறோம். ஒவ்வொரு இலக்கத்திற்கு உண்டான வாய்ப்புகளையும் பெருக்கும் பொழுது 10 பெருக்கல் 9 பெருக்கல் 8 பெருக்கல் 7 பெருக்கல் 6 பெருக்கல் 5. இந்த 6 எண்களையும் பெருக்கிறப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பானது 1,51,200. 1,51,200 என்பது மொத்த முயற்சிகள். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் வினாவில் நிறுவ வேண்டியது 4 வெவ்வேறு நிற கொடிகளில் 4 வெவ்வேறு நிற கொடிகளில் 3 கொடிகளை ஒன்றின் கீழ் ஒன்றாக அமைத்து எத்தனை வெவ்வேறு விதமான சமிக்கைகளை உருவாக்கலாம். 4 வெவ்வேறு நிற கொடிகளில் 3 கொடிகளை ஒன்றன் கீழ் ஒன்றாக அமைக்க சொல்லி கேட்டிருக்கு. இப்போ மொத்தம் 4 வெவ்வேறு நிற கொடிகள் கொடுத்துருக்குது. 3 கொடிகளை தான் நாம் ஒன்றன் கீழ் ஒன்றாக அடுக்கிறோம். அப்படிங்கிறப்ப 3 கொடிகளை மேல் பகுதியில் நிரப்புவதற்கு உண்டான வழிகள் 4 நிறங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. 4 வெவ்வேறான நிற கொடிகளை நான் அப்போ ஒரு முதல் கொடியை நிரப்புவதற்கான வழிகள்னு பார்க்குறப்ப 4ல் ஏதோ ஒன்றை கொடுக்குறோம். அப்போ மேல் பகுதியில் நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கை 4.
அடுத்து நடுப்பகுதியை நிரப்பும். நடுப்பகுதியில் என்ன நிறத்தை கொடுக்கலாம் அப்படின்னா 4 நிறங்களில் ஒரு நிறம் மேல் பகுதிக்கு கொடுத்துட்டோம். அப்போ நடுப்பகுதிக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளின் எண்ணிக்கை 3 நிறங்கள் மீதம் இருக்குது. கீழ்ப்பகுதியில் கொடுக்கக்கூடிய நிறங்களின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப 2 நிறங்கள், 4ல் 2 நிறங்கள் போயிடுச்சுங்கிறப்ப மீதம் இருக்கக்கூடிய நிறங்களின் எண்ணிக்கை 2, 2 வாய்ப்புகள் கீழ்ப்பகுதிக்கு இருக்குது. மொத்த சமிக்கைகளின் எண்ணிக்கை எனும் பொழுது 4 3 மதிப்புகளையும் பெருக்கிக்கிறோம். 4 பெருக்கல் 3 பெருக்கல் 2, 4 3 12, 12 2 24, 24 வழிகள் நமக்கு உள்ளது. Thank you.